கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டியில் பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த 10 வயது சிறுவனை வெறிநாய் ஒன்று துரத்தி துரத்தி கையில் கடித்து குதறும் பதபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சி வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் அருள் செல்வன். அருள் செல்வன், வணக்கம். தகவல்களை பகிரலாம்.
வணக்கம். கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டி நகராட்சிக்கு உட்பட்ட செல்லூரான் பகுதியை சார்ந்தவர் தமிமுன் அன்சாரி, வயசு 10. இவர் அருகில் உள்ள பள்ளியில் படித்து வருகிறார். இன்று காலை வழக்கம் போல தனது வீட்டிலிருந்து பள்ளிக்கு சென்ற அவரை அந்த பகுதியில் சுற்றித் திரிந்த திருநாய் ஒன்று அவரை விரட்டி விரட்டி கடித்துள்ளது. அந்நாயின் கடி தாங்க முடியாமல் ஒரு கட்டத்தில் கீழே விழுந்த அவரை மீண்டும் நாய் தாக்கியதை பார்த்த அந்த வழியாக சென்ற நபர்கள் அந்த நாயை விரட்டி அடித்து அடுத்து அவர் தனது தந்தையால் காப்பாற்றப்பட்டார். மேலும் அருகில் இருக்கக்கூடிய பள்ளப்பட்டி அரசு மருத்துவமனைக்கு சென்று முதல் சிகிச்சைக்கு பிறகு தற்போது அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். பள்ளப்பட்டி நகராட்சி பகுதியில் அதிக அளவிலான தெருநாய்கள் சுற்றித் திரிவதாகவும் அடிக்கடி மனிதர்களை கடிக்கும் சம்பவம் நடந்து வருவதால விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி அருள் செல்வன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.